ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச விரதத்தோட வரலாறு. இதுக்கு முன்னாடி போட்ட தைப்பூச விரதம், அதாவது ஆறு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்ற வீடியோ போட்டிருந்தோம். அதுலேயே தைப்பூச விரதத்தோட வரலாறு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அதில் சின்ன வீடியோவாக இருந்ததுனால சொல்ல முடியலை. இப்போ அதோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் தைப்பூச விரதத்தோட வரலாறு பார்ப்போம். ஒரு விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி அதனோட வரலாறு, அந்த விரதம் உருவான கதைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. பெரும்பாலும் இந்த விரதம் இருந்தால் எனக்கு இந்த பலன் கிடைக்குமா, இந்த விரதம் இருந்தால் இந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு தான் வந்து எல்லாரும் கேட்பாங்க. ஆனால் அந்த விரதம் ஏன் இருந்திருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா இன்னுமே வந்து நல்ல திருப்தியாக நம்ம வந்து ஒரு விரதம் இருக்கலாம். இப்போ தைப்பூச விரதம் வர்றதுக்கு காரணம் நிறைய புராண கதைகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த பூமியில் முதல் முதல்ல உருவான உயிரினம் பஞ்சபூத சக்திகளில் ஒன்றான நீரிலிருந்து தான் உருவாச்சு. அந்த உயிரினம் உருவான அந்த நாள் தைப்பூசம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, முருகபெருமான் அவதாரத்திற்கு காரணம் என்ன அப்படின்னா, சூரபத்மனை அழிக்கிறதுக்கு தான் சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து முருகபெருமான் தோன்றினார். அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக சக்தி தேவி, பார்வதி தேவி அவங்களோட சக்திகள் அனைத்தையும் ஒன்றிணைத்து, சிவனோட சக்திகளையும் ஒன்றிணைத்து ஞான வேலை உருவாக்குறாங்க. அதாவது சிவசக்தி ஸ்வரூபமான அந்த ஞான வேலை உருவாக்கி முருகபெருமானோட கையில கொடுத்து அந்த சூரபத்மனை அழிக்கிறதுக்காக, சரிங்களா, சூரபத்மனை அழிக்கிறதுக்காக முருகபெருமானுக்கு இந்த வேலை, இந்த ஞான வேலை கொடுத்த நாள் இந்த தைப்பூசம் அப்படின்னும் ஒரு புராண கதை இருக்கு. அதுக்கப்புறம் இதே தைப்பூசம் அன்னைக்கு தான் முருகபெருமான் வள்ளியை, இச்சா சக்தி, அதாவது முருகபெருமான் கிட்ட இருக்கக்கூடிய வேல், வள்ளி, தெய்வ யானை மூணு பேருமே யாரு அப்படின்னா இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. இந்த மூன்று சக்திகளோட சொரூபமா இருக்கக்கூடியவங்க தான் வள்ளி, தெய்வ யானை, அவர் கையில இருக்கக்கூடிய வேல். அதுல வள்ளி அப்படின்றவங்க இச்சா சக்தி. அவங்கள திருமணம் செய்து கொண்ட நாளும் இதே தைப்பூசம் நாள் தான். அப்புறம் இதே அற்புதமான நாளில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. சிதம்பரத்தில் நடராஜர், அதாவது வியாக்கிரபாத முனிவர், பதஞ்சலி, இவங்க ரெண்டு பேருமே சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வருடம் தவம் இருந்தாங்க. அவங்களோட தவத்தை மெச்சின சிவபெருமான் அவங்களுக்கு ஆனந்த தாண்டவம் ஆடி காட்டுன நாள், அதாவது சிதம்பரத்தில் இவங்க இந்த ரெண்டு முனிவர்களுக்கும் ஆனந்த தாண்டவம் ஆ ஆடி காட்டுன அந்த நாளுமே இதே தைப்பூச திருநாள் தான்.
அப்புறம் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு இதே நாளில். என்னன்னா, சூரபத்மனை அழிச்ச முருகபெருமானுக்கு தேவர்களெல்லாம் இணைந்து தேவசேனாதிபதி அப்படின்ற பட்டத்தை முருகபெருமானுக்கு கொடுத்த நாளும் இதே தைப்பூச திருநாள் தான். சூரபத்மன் அப்படின்ற கொடிய அரக்கன் அழிஞ்சிட்டாலும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை என்ற இந்த மும்மலங்களான இந்த சூரபத்மனை அழிக்கும் போது தான் நம்மளுக்கு முக்தி அப்படின்ற ஒரு வழிக்கான விடயம், அதாவது ஒரு வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இதுதான் தைப்பூசம் உருவான புராண கதை. தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமான மனதார வழிபட்டு சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. அதோட நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.